ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Thanam Vengadasalam பேசுகிறேன். காணும் பொங்கல் நாங்கள் எப்படி கொண்டாடுவோங்கிறத பாருங்கள். காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சிக்குவோம். எந்திரிச்சு பொங்கல் வைக்கிறதுக்கு பாருங்கள், இப்படி தான் எங்கள் ஊரில் இப்படி தான் பொங்கல் வைப்போங்கிறதே உங்களுக்கு காமிக்கிறோம். பொங்கல் வச்சிட்டோம். நீங்களும் இப்படி தான் கொண்டாடுவீங்களாங்கிறத எங்களுக்கு கமெண்டில் சொல்லணும். பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் அந்த காணும் பொங்கலுக்கு சூரியன் வரைகிறதுக்காக இப்படி தான் நாங்கள் சுண்ணாம்படிச்சு, ஃபஸ்ட்டு சாணி வலித்து அப்புறமேட்டு சுண்ணாம்படிச்சு கோலம் போடுவோம். இதில் எங்கள் பையனும் வந்து செய்வார். நானும் எங்கள் பையன் எங்கள் வீட்டுக்காரர் 3 பேர் தான். அன்னைக்கு எங்கள் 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 பாப்பா வந்து வெளியில் ஊருக்கு அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு. பாருங்கள், நீங்களும் இப்படி தான் செய்வீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். பார்த்தீங்களா, வெள்ளை பொங்கல் பொங்கல் வச்சாச்சு. எங்கள் பையனும் எங்கள் வீட்டுக்காருக்கு ஹெல்ப் பண்ணுறான். அப்புறம் சொல்ல பாருங்கள், பொங்கல்லாம் வச்சாச்சு. சூரியனுக்கு பாருங்கள், இப்படி தான் ஆராதனை நாங்கள் காமிப்போம். நாங்கள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நீங்கள் எப்படி பண்ணீங்கிறத சொல்லுங்கள். பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் பையனும் பக்கத்துலேயே நின்றுட்டு நான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். இந்தானே எங்கள் மாமி எங்கள் மாமனார்லாம் கும்பிட்டுட்டு இருந்தோம். ஏன்னா நீங்கள்லாம் பாருங்கள், சூரியனுக்கு எப்படி தான் நம்ம நமஸ்காரம் சாமிக்கு செய்யணும். எங்கள் ஊர் வழக்கப்படி நாங்கள் இப்படி தான் செய்வோம். நீங்கள்லாம் எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், தம்பியும் சாமி கும்பிட்றான். எங்கள் கோலம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். அன்றைக்கி காலையில் எங்கள் தம்பி தான் காலையில் நேரமாக அம்மா நான் கோலம் போடுறேன் அப்படின்னு கோலம் போட்டான். தேங்காய் பழம் வறு உடச்சி. பாருங்க, நாங்களாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் காணும் பொங்கல் அன்றைக்கி. நீங்களும் அதுமாரி கொண்டாடினீங்களா? கரும்பெல்லாம் உடச்சி வைப்போம். வெட்டி 2 பக்கமும் வச்சு 2 தழுவு வைப்போம் சாமிக்கு. தேங்காய் பழம்லாம் உடச்சி வச்சுக்கிறோம். எங்கள் கோலத்தை பாருங்கள், செம்மையாக இருக்குது. நீங்கள் எப்படி கொண்டாடினீங்கன்னு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அப்புறம் சாமிக்கு ஒரு சின்னதாக பூங்கள்லாம் இதுமாரி செய்வோம். நான் பக்கத்துலேயே பாருங்கள், அங்கே உட்காந்துட்டு இருக்கிறேன் தென்னமலை. அதுக்கு தேவையான பூக்கள்லாம் கொஞ்சம் போட்டு.